போட்டி வந்து சினிமாவா சித்தாந்தமா அப்படின்னு Seeman கேட்டதுல நீங்க எப்படி தவெக வர்சஸ் திமுக தான் சொல்றீங்களோ அப்படிதான் என்டிகே வர்சஸ் டிவிகேன்னு ஆகுது.
அது வேஸ்ட். இல்லை அது
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
சினிமாவா சித்தாந்தமா பாத்துக்கலாமா Seeman?
அது யார் சொல்றா? அண்ணன் சீமானை நீங்க எப்படி பார்க்கணும்னா, அதெல்லாம் ஒரு COMEDY SHOW மாதிரி பார்த்துடணும். அப்படிதான் நீங்க பார்க்கணும். காலையில ஒன்று பேசியிருப்பாரு, மதியம் பார்த்தீங்கன்னா வேற பேசுவார், அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா வேற ஒன்று பேசியிருப்பாரு.
இஷ்யூஸ் மாறிக்கிட்டே இருக்கு.
விஸ்வந்தி கூட கொஞ்சம் நிறம் மாறுவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். அவர் வந்து அவ்வளவு விரைவாக மாறக்கூடிய ஒரு நபர்.
இப்படி என்ன மாறிட்டார்? இப்ப வரைக்கும் தனித்து நிற்கிறார். இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போயிருக்காரு
நாங்கள் வந்து பிரைமரி ஃபோர்ஸாக போகிறோம். பொழுது முதன்மை சக்தி தவெகவா திமுகவா அப்படி போயிட்டு இருக்கின்ற பொழுது இந்த குறுக்கா மறுக்கா ஓடுவாங்கல்ல, அதை பற்றியா நீங்கள் பேசுறீங்கன்னு கேட்டேன்.
இல்ல சார்? இந்த மாதிரி தான் அவங்க உங்களை பார்க்கறாங்க. தவெகவை வீழ்த்தணும்ல, நாம் தமிழர் கட்சி தவெகவை வீழ்த்தி ஆகணும்ல.
அதுக்காக தான் கை கொடுத்தேன்.
ஏன்னா நான் இவ்வளவு நாள் 10-15 வருஷமா கஷ்டப்பட்டு திமுகக்கு எதிராக ஒரு கருத்தியலை ஒரு கொண்டு போயிட்டு இருக்கிறேன், கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
பெரியார் வரைக்குமே நான் திட்டுறேன். இப்ப பெரியார் திராவிடத்தை ஒழிக்கணும்னு பாக்குறேன், பெரியாரை திட்டுறேன்.
ஏங்க அவர் எந்த எலெக்ஷன்ல 8% வாக்கு வாங்கினாரு?
இப்போ 24ல
அது என்ன ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் சொல்லட்டுமா? தலைவர் வந்து ஒரு மைக் பிடிச்சிட்டு பாடுற மாதிரி இமேஜ். நம்மளுடைய மைக்கை தான் தம்பி விஜய் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாரு, மைக்கு சின்னத்துக்கு எல்லாரையும் ஓட்டு போட சொல்லிட்டாரு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணவங்க அவங்கெல்லாம். நண்பா நண்பிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆர்வ மிகுதியில் பல பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாங்க.
நாம் தமிழர் ஓட்டு உங்க ஓட்டு தான்றீங்க.
முக்காவாசி ஓட்டு நம்ம ஓட்டு. இப்போ Seeman கதறுவதற்கான காரணம் என்னன்னு தெரியுதா?
பெரியார் உங்க கொள்கை தலைவர் தானே?
பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர்.
அவர் ரைட்.
5 தலைவர்ல ஒரு கொள்கை தலைவரை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
நான் பெரியாரே அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இப்ப பெரியாரை திருப்பி நீ தூக்கிட்டு வந்தீங்கன்னா அப்ப எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒருவேளை விமர்சிக்கிறாரோ?
ஏங்க பெரியாரே சொல்லியிருக்காருங்க. Seeman அவர்கள் வந்து பெரியாரை உடைக்கணும் உடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. பெரியாருடைய கொள்கையை கோட்பாட்டை உடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா பெரியாரின் கொள்கையும் கோட்பாடு தான் Seeman அவர்களை உடைத்து கொண்டே இருக்கு. பெரியாரை உடைப்பேன், பெரியார் சித்தாந்தத்தை காலி செய்வேன்னு சொல்றாரு. Seeman அவர்கள் எத்தனை தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு சொல்ல சொல்லுங்க. டெபாசிட் முதல்ல வாங்கினாரா?
8% ஓட்டு அங்கீகாரம் பெற்ற கட்சி இன்னைக்கு இந்தியால, ஒரு மாநில கட்சி. போட்டி வந்து சினிமாவா சித்தாந்தமா அப்படின்னு Seeman கேட்டதுல நீங்க எப்படி தவெக வர்சஸ் திமுக தான் சொல்றீங்களோ அப்படிதான் என்டிகே வர்சஸ் டிவிகேன்னு ஆகுது.
அது வேஸ்ட். இல்லை அது நாங்க மலைங்க, அவங்க மடுங்க. யாரை யாரோடங்க ஒப்பிடுறீங்க?
யாரு? என்டிகே மடு, டிவிகே மலையா?
ஆமா உண்மைதான். களத்துல 2026 களத்துல நீங்க பார்க்க தானே போறீங்க.
சார், மரங்களின் மாநாடு பாத்தீங்களா? அதுல Seeman வந்து நகைச்சுவையா எப்படி பேசினாரு, அணில்களை வச்சு எப்படி பேசினார் பாத்தீங்களா?
அவர் நகைச்சுவை பண்றாராமா எங்களை அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கூட தான் சொல்றாரு, 28 கிலோ ஆமை சாப்பிட்டேன், ஆமை ஓட்டில் நான் பயணித்தேன். அப்ப நாங்க வந்து அவர் ஆமை குஞ்சுன்னு நாங்கள் சொன்னா சரியா இருக்குமா?
அதிமுகவையே உங்களால தாண்ட முடியுமா அப்படின்னு. ஏன்னா திமுகவை பண்ணணும்னா அப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிற அதிமுக 66 எம்எல்ஏ ஓட்டு இருக்காங்க, அப்ப அவங்கள தாண்டணும்.
ஏன் தாண்ட முடியாது பிரதர்? தாண்டிட்டோம் பிரதர், நாங்க தாண்டிட்டோம்.
ரைட்.
நாங்க
ஆனா இப்போ சீமானோட விமர்சனங்களையும் கடக்க வேண்டியதா இருக்கும்ல.
அவரை நாங்கள் பொருட்படுத்தவே இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம். அவர் தானே கத்திட்டு கிடக்குறாரு, நாங்க என்னங்க பேசிட்டு இருக்கோம்?
பேசுனா அவங்க பதிலுக்கு இன்னும் வீரியமா போவாங்கன்றனால நீங்க அமைதியா இருக்கீங்களோ? இந்த அமைதி சீமானை பார்த்து அல்லது என்டிகேவை பார்த்து ஒரு அச்சமோ?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Seeman அவர்கள் ஒரு சார்ஜ் ஒன்று வைக்கிறார்.
வேஸ்ட் ஆஃப் டைம். சிம்பிளாக சொல்ல போனால் வேஸ்ட் ஆஃப் டைம்.
நீங்க சொன்னீங்கல்ல சினிமாக்காரங்க அப்படின்னு பார்க்க, சினிமாவா சித்தாந்தமா பார்த்துக்கலாமா?
அது யார் சொல்றா?
சீமான்
சீமான் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்னா,
இதையும் கொஞ்சம் மனசாட்சியோட பேசணும். நீங்க
நான் மனசாட்சியோட சொல்லணும்னா எனக்கு அவரை ஒரு அரசியல்வாதியா, அதுவும் ஈழத்தமிழர் போராட்டத்துல ஒரு பிரதிநிதியா தான் தெரியும்.
சும்மா
அதுக்கப்புறம் தான் ஒரு டைரக்டரா அப்படின்னு தெரியும்.
இது யாரா நம்புவாங்களா? கமெண்ட்ல உங்களை கழுவி கழுவி ஊத்திடுவாங்க.
சார் நிஜமா சொல்றேன், ஈரோடு கருங்கல் பாளையத்துல தேசிய பாதுகாப்பு சட்டமே அவர் மேல பாஞ்சுது.
மனசாட்சியோட மாயாண்டி குடும்பத்தாரில் உங்களுக்கு தெரியாதா?
அந்த கூட்டத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாக்குறது யாரும் அதுன்னு பேசுறாரு.
அப்பதான் சீமான் உங்களுக்கு தெரியும்.
அதுக்கப்புறம் தான் ஒரு டைரக்டர்னு தெரிஞ்சுக்க வேண்டியதா இருந்துச்சு.
அவருக்கு முன்னாடியே சினிமாக்காரன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அதான் சார், நீங்க இப்ப இன்னொன்னு யோசிச்சுங்க, டைரக்டர்ஸை பெரும்பாலும் இன்னார் தான் டைரக்டர்னு எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது.
இல்லை இப்போதான் தெரியுமா? இல்லை இப்பயாவது அவர் சினிமாக்காரன்னு உங்களுக்கு தெரியுமான்னு?
இப்ப தெரியும், இப்ப தெரியும்.
அப்போ அவர் போயிட்டு வந்து சினிமா சித்தாந்தமான்னு பேசலாமா? அதான் வேஸ்ட் ஆஃப் டைமுன்றேன். அண்ணன் சீமானை நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, அதனால் ஒரு COMEDY SHOW மாதிரி பார்த்துடணும்.
ம்
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னா சீமானுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சிரிப்பு வரும். அப்படிதான் நீங்கள் பார்க்கணும். காலையில் ஒன்று பேசியிருப்பார், மதியம் பார்த்தீங்கன்னா வேற பேசுவார், அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா வேற ஒன்று பேசியிருப்பார்.
ம் இஷ்யூஸ் மாறிக்கிட்டே இருக்கு.
இஷ்யூஸ் பற்றி தலைவா அவர் பேச்சே அப்படிதான் இருக்கும், அவரே மாறிக்கிட்டே இருப்பாருன்றேன். நாங்கள் வந்து இப்போ சீமான் அவர்கள் நான் என்ன சொல்றேன்னா, அவர் பச்சோந்தி அப்படின்னு, பச்சோந்தி கூட கொஞ்சம் நிறம் மாறுவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். அவர் வந்து அவ்வளோ விரைவாக மாறக்கூடிய ஒரு நபர்.
இப்படி என்ன மாறிட்டார்? இப்ப வரைக்கும் தனித்து நிற்கிறார். இப்ப வரைக்கும் ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போயிருக்காரா?
ஏன் தனித்து நிற்கிறார் அப்படின்னு ஜெகதீஷ் பாண்டியன் ஒருத்தர் இருக்கிறார்ல, முன்னாள் தம்பி, இப்போ வந்து வேல்முருகன் கட்சியில் இணைஞ்சிட்டாரு. அவரை கூப்பிட்டு ஒரு நேர்காணல் ஒன்று பண்ணுங்க, அவர் அழகாக சொல்லிடுவார். இந்த மாதிரி அவர் வந்து அவருடைய பேச்சை நம்ம காமெடியாக தான் பார்க்கணும்.
ம்
நாங்கள் காமெடியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பிரைமரி ஃபோர்ஸாக போகிறோம் பொழுது முதன்மை சக்தி
ம்
தாவேக்காவா திமுகவா அப்படி போயிட்டு இருக்கின்ற பொழுது இந்த குறுக்கா மறுக்கா ஓடுவாங்கல்ல, அதை பற்றியா நீங்கள் பேசுறீங்கன்னு
இல்லை சார், இந்த மாதிரி தான் அவங்க உங்களை பார்க்குறாங்க. நாங்க பிரைமரி சக்தியா திமுகவை எதிர்த்து போயிட்டு இருக்கோம்.
எங்கே எதிர்க்கிறாங்க? இப்போ சமீப காலத்தில் அவங்க எங்கே எதிர்த்து பேசுகிறாங்க?
எதுல எதிர்க்கல?
ஏங்க காலையில் ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் அவங்களுடைய விமர்சனம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக மட்டும்தான் இருக்கும்.
எல்லாத்துலயுமே எதிர்க்கிறாங்க. இப்ப இதுக்கு ஒண்ணு வைக்கிறாங்க, ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க.
என்ன எதிர்ப்புன்னு சொல்லுங்க. யார் ஆட்சி நடக்குது?
எஸ் எஸ் என்னன்னா தவெகவை குறி வச்சு பேசுறாங்க, அது ஒத்துக்கிறது தான். ஏன்னா பாக்குறோம் நம்மளும், என்னடா தவெகவை இவ்வளவு பேசுறாங்கன்னு. அவங்களுக்கு இப்படி இருக்கும்ல,
குறி வச்சு பேசுறது ஒத்துக்கிறீங்களா?
அரசியல்னா குறி வைக்கணும் இல்லைங்க.
இல்லை கரெக்டாக பாயிண்ட் சொல்லிட்டீங்க தலைவா. யார் சில பேர் ஒத்துக்க மாட்டேன்றாங்க.
அரசியல்னா குறி வைக்கணும்ல.
ஏங்க திட்டமிட்டு பேசுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறது கரெக்டு தானே?
இல்ல திட்டமிடணும். அரசியல் எப்படிங்க திட்டம் இல்லாம இருக்க முடியும்?
அதையாவது நீங்க ஒத்துக்கிறீங்க, சில பேர் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அதுக்காக தான் கை கொடுத்தேன்.
தவெகவை வீழ்த்தணும்ல. நாம் தமிழர் கட்சி தவெகவை வீழ்த்தி ஆகணும்ல. ஏன்னா நான் இவ்வளோ நாள் 10-15 வருஷமா கஷ்டப்பட்டு திமுகக்கு எதிராக நான் வந்து ஒரு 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 கருத்தியலை ஒரு கொண்டு போயிட்டு இருக்கிறேன், கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
பெரியார் வரைக்குமே நான் திட்டுறேன். இப்ப பெரியார் திராவிடத்தை ஒழிக்கணும்னு பாக்குறேன், பெரியாரை திட்டுறேன்.
ஏங்க அவர் எந்த எலெக்ஷன்ல 8% வாக்கு வாங்கினாரு?
இப்போ 24ல
அது என்ன ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார் சொல்லட்டுமா? தலைவரோட படம், கோட், ஒரு ஆடியோ வருது, பாட்டு ஒன்று வருது, ஒரு சாங் வருகின்ற பொழுது தலைவர் வந்து மைக் பிடிச்சிட்டு பாடுற மாதிரி இமேஜ். அதை அவர் என்ன தெரியுமா பண்ணாரு சீமானு? நம்மளுடைய மைக்கை தான் தம்பி விஜய் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாரு, மைக்கு சின்னத்துக்கு எல்லாரையும் ஓட்டு போட சொல்லிட்டாரு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணவங்க அவங்கெல்லாம். இதை நம்பி நம்ம பசங்க, எங்க தோழர்கள், நம்ம தம்பிங்க இருக்காங்களே, தளபதியின் தம்பிங்கள், நண்பா நண்பிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆர்வம் மிகுதியில பல பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டாங்க.
நாம் தமிழர் ஓட்டு உங்க ஓட்டு தான்றீங்க.
முக்காவாசி ஓட்டு நம்ம ஓட்டு. இப்ப சீமான் கதறுவதற்கான காரணம் என்னன்னு தெரியுதா? அந்த வாங்கின 8% என்பது 3% மாறிடுமே
என்ன சார் 8ல 5 உங்க ஓட்டு தானா?
என்பதற்காகத்தான் சீமான் அவர்கள் நாள்தோறும் புலம்பிக் கொண்டிருக்கிறாரு.
இல்ல சார், நான் இங்க ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்கேன். திராவிடத்தை தொடவே முடியாதுன்னாங்க, நான் திட்டிக்கிட்டு இருக்கேன், தொட்டுட்டேன். பெரியார் தான் அதோட வேருன்னாங்க, பெரியாரையும் நான் திட்டிக்கிட்டு இருக்கேன், தொட்டுட்டேன். இப்ப திருப்பி பெரியார் கொள்கை தலைவர், திராவிடமும் எங்களுக்கு இன்னொரு கண்ணு தான் அப்படின்னு நீங்க வர்றீங்கன்னு வைங்க.
ஆஹா, நான் சொல்லவே இல்லை. எங்க தலைவர் விக்கிரவாண்டி மாநாட்டில் திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழ்நாட்டு மக்களின் 2 கண்கள், அதை நாங்கள் மதிக்கிறோம்.
உங்க கொள்கை இல்லை அப்ப திராவிடம் தமிழ் தேசியம் எல்லாம்.
நாங்கள் திராவிடமும் சொல்லலை, தமிழ் தேசியமும் சொல்லலை. எங்களுடைய கொள்கை மதசார்பற்ற சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அவ்வளவுதான்.
ஸோ மக்களுக்கு வந்து திராவிடத்தை, அவங்க திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ரெண்டையும் ஈக்குவலா பாக்குறாங்க.
அதை நாங்கள் மதிக்கிறோம், அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
ஸோ நாங்க மதிக்கிறோம். பெரியார் உங்க கொள்கை தலைவர் தானே, அவர் ரைட்.
பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர், 5 தலைவர்ல ஒரு கொள்கை தலைவரை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
நான் பெரியாரே அடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இப்ப பெரியாரை திருப்பி நீ தூக்கிட்டு வந்தீங்கன்னா அப்ப எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒருவேளை விமர்சிக்கிறாரோ?
ஏங்க, பெரியாரே சொல்லியிருக்காருங்க, என் மீது விமர்சனங்கள் இருந்தால் என்னையே கேள்வி கேளுங்கள், எல்லோரும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் பெரியாரே சொல்லியிருக்கிறாரு.
அதான் நான் கஷ்டப்பட்டு திட்டமிட்டு ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருந்தேன், ஒரு தோழர்களை உருவாக்கிட்டு இருந்தேன், என்னுடைய தம்பிகளை உருவாக்கிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு வந்து விஜய் அவருக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குது. அவர் வந்து அவர் தமிழ்நாட்டில் அவர் ஒரு வார்த்தை சொன்னால் ஒன்று சொன்னால் எல்லாருமே கவனிச்சிருவாங்க, ஏன் ஈர்க்கப்பட்டு அதன் பின்னால் நடப்பாங்க. அப்படி இருக்கும்போது திருப்பி தம்பி, நம்ம தம்பி இப்படி பெரியாரை தூக்கிட்டு வந்துட்டாப்லையே, நான் கஷ்டப்பட்டு அந்த உடைக்கணும்னு நினைச்சிருந்த பெரியாரை இவர் உடைக்க விடாம பண்றாரே, தடையா வந்து நிற்கிறாரே. பெரியாரை இப்ப நான் தொடரணும், பெரியார் கொள்கை தலைவர் உங்களுது, உங்க கொள்கை தலைவரை நான் திட்டணும் அல்லது நான் உங்க கொள்கை தலைவரை விமர்சிக்கணும் அல்லது அவரோட பிம்பத்தை உடைக்கணும்னா உங்களை தாண்ட வேண்டி இருக்குல்ல.
சீமான் இருக்க,
அப்போ அதுக்காக தான் தவெகவை குறி வைக்கிறாங்களா இருக்கும்.
அதாவது சீமான் அவர்கள் வந்து பெரியாரை உடைக்கணும் உடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவர் பெரியாருடைய கொள்கையை கோட்பாட்டை உடைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா பெரியாரின் கொள்கையும் கோட்பாடு தான் சீமான் அவர்களை உடைத்து கொண்டே இருக்கு.
அவங்க கட்சியில் ராஜீவ்காந்தி என்கின்ற ஒரு நபர் ஏன் வெளியேறினார்? கல்யாண சுந்தரம் என்கின்ற ஒரு பேராசிரியர் ஏன் வெளியேறினார்? காளியம்மாள் என்கின்ற ஒரு பெண், ஒரு நல்ல ஆளுமையான ஒரு பெண் ஏன் வெளியேறினாங்க? நாளொன்றுக்கு கட்சியிலிருந்து 500 பேர் 1000 பேர் என்று ஏன் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்று பரிசோதனை செய்யணும். சுய பரிசோதனை திரு சீமான் அவர்களும் நாம் தமிழரும் செய்து கொண்டால் தந்தை பெரியார் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு புரட்சியை சத்தமில்லாமல் செய்திருந்தார், இப்போது செய்து கொண்டிருக்கிறார் என்பது அவங்களுக்கு தெரியும். பெரியார் அவர்களெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் யாரும் தொட முடியாதுங்க. பெரியார் என்பது ஒரு கருத்தினுடைய ஒரு அடையாளம். அவர் வந்து ஒரு புரட்சியினுடைய ஒரு அடையாளம். எப்படி வந்து மார்க்சியம் லெனினியம் நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி இது ஒரு பெரியாரியம். சமூக நீதிக்காக, சுயமரியாதைக்காக, பெண்ணுரிமைக்காக, மாநில சுயாட்சிக்காக ஒரு போராடிய ஒரு தத்துவமாக தந்தை பெரியார் அவர்கள் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் பெரியார் அவர்கள் நாங்கள் பார்க்கிறோம். பெரியார் அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை நாங்கள் ஏற்கலை, எங்கள் கட்சியே ஏற்கலை.
கடவுள் மறுப்பு இல்லை, மற்ற கொள்கைகளை சீமான் உடன்படலையே.
மற்ற அவர் ஏற்கல, நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால தான் அவரால் தான் விழுந்து கொண்டே இருக்கிறார், தோத்து கொண்டே இருக்கிறாரு.
அதுதான் அப்ப நீங்க தடையா வந்து நிக்கிறீங்க, அதுக்காக உங்களை குறிவிக்கிறாரு.
15 வருஷமா அவர் கத்திக்கிட்டு இருக்காருல்ல, எத்தனை பேர் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. எத்தனை எம்எல்ஏ வச்சிருக்காங்க? சீமான் அவர்கள் ஜெயிச்சாரா? முதல்ல பெரியாரை உடைப்பேன், பெரியார் சித்தாந்தத்தை காலி செய்வேன்னு சொல்றாரு. பெரியாருக்கென்று, பெரியார் சித்தாந்தத்துக்கென்று ஓட்டு போடுவதற்கு பல லட்சம் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இவர் தான் சொல்றாருல, பெரியார் பிம்பத்தை உடைக்கிறேன் அப்படின்றாருல. பெரியார் பிம்பத்தை உடைச்சி அண்ணன் சீமான் அவர்களால் ஜெயிச்சிருக்கணுமா இல்லையா? அவன் கட்சியை விட்டுருங்க. சீமான் அவர்கள் எத்தனை தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்க. டெபாசிட் முதல்ல வாங்கினாரா?
8% ஓட்டு அங்கீகாரம் பெற்ற கட்சி இன்னைக்கு இந்தியாவில், ஒரு மாநில கட்சி.
2026 அந்த அங்கீகாரம் இருக்குமான்னு முதல்ல நீங்க பாருங்க. உண்மையாக தான் சொல்றேன் பாருங்க. அவங்க அங்கீகாரம் பெறுவதற்கு எங்க தலைவரை பயன்படுத்தினாங்க, எங்க தலைவரின் புகைப்படத்தை பயன்படுத்தினாங்க, எங்க தலைவர் பயன்படுத்திய அந்த மைக்கை பயன்படுத்தினாங்க. எங்க தலைவர் வச்சிருந்த மைக் என்பது வேற.
இல்லை சார், அந்த டைம்லேயே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போதெல்லாம் நம்ம நேர்காணல் சந்திக்கும் போதே சொல்லியிருந்தது, தம்பி நானும் சேர்ந்து வரோம், பேசியிருந்தோம், காரில் ஒன்றா பயணித்து நிறைய அரசியல் பேசியிருந்தோம் நல்லா சொல்லியிருந்தார். அப்போ ஒருவேளை தொடர்பில் இருந்திருக்காரு, அதற்காக தான் மைக்கை ப்ரொமோட்டும் பண்ணியிருக்கலாம்.
ஏங்க அதெல்லாம் இல்லை. ஏங்க இவர் சும்மாவே அடிச்சு விடுற ஆளுங்க சீமான் அவர்களை. அவர் மாதிரிலாம் அடிச்சே விட முடியாது. ஒரே ஒரு முறை சந்திச்சிருப்பாங்க போல, அவ்வளோதான். இந்த காரில் பயணித்தோம், ரொம்ப நேரம் பேசணும், அரசியல் பேசணும், கூட்டணி வைக்க போகிறோம்னா அது அவருடைய சுயலாபத்திற்காக, அவருடைய விளம்பரத்துக்காக தான் பேசினாரே தவிர நாங்கள் எந்த இடத்துலையுமே நாங்கள் தெரியும். எங்கள் தலைவர் தெளிவாக இருக்காருங்க. அவ்வளோ பெரிய ஒரு சினிமா உச்சபட்சத்தை வேணான்னு சொல்லிட்டு வர்றதுக்கு வந்து சீமான முதலமைச்சராக வந்திருக்காரு, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக வந்திருக்காரா? எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சராகணுங்க. தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வரணும். தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கின்ற தோழர்கள் சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, கவுன்சிலர்களாக, மேயர்களாக வர வேண்டும் என்றதை நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோமே தவிர மற்றவங்க முதலமைச்சராக நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.
இல்லை, சாத்தியம்னு ஒன்று பார்க்கணும்ல.
சாத்தியப்படுத்துவோம். நாங்கள் சாத்தியப்படுத்தக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ கூட்டணி வைக்கிறது எளிதாக்கும் வெற்றியை. ஒருவேளை நம்ம இவ்வளோ எதிர்த்துட்டு நம்மளால் ஆட்சிக்கு வர முடியாமல் போச்சுன்னா,
ஐயா எம்ஜிஆர் அவர்கள் 1977 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த ஒரு கட்சியோட கூட்டணி, ஒரு இஸ்லாமிய அமைப்போட ரெண்டே பேர் தான் கூட்டணியை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தினாரா இல்லையா? மக்கள் தாங்க முடிவு பண்ணணும். ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வரணுமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரணுமா, எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் முதலமைச்சரமா வர வேண்டுமா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தான் தீர்மானிப்பாங்க.
நீங்க என்ன சார், நீங்க சொல்ற அந்த 1967, 1977 ரெண்டு தேர்தல் தான் பிரதானமான ஒரு ஆட்சி மாற்ற தேர்தலா, அது வரைக்கும் இருந்த அந்த பேட்டர்னையே மாற்றின ஒரு தேர்தலா ரெண்டு தேர்தல் தான், 67, 77.
மக்கள் தீர்மானித்து விட்டார்கள்.
இந்த ரெண்டுலையும் கூட இருந்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினது. அப்போ அப்படி ஒரு ஃபோர்ஸ் உங்களுக்கு வேணும்ல, ஆனால் இல்லையே உங்ககிட்ட.
இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? வரமா
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியா கூட்டணியில எல்லாம் இருக்கு,
எவ்வளவு இன்னும் 7 மாசம் இருக்குல்ல,
வருவாங்களா
வருவாங்களா வரமாட்டாங்களான்றத காத்திருந்து பாருங்க.
இடையில? ஆனா சார், இன்னைக்கு போட்டி வந்து சினிமாவா சித்தாந்தமா அப்படின்னு சீமான் கேட்டதுல நீங்க எப்படி தவெக வர்சஸ் திமுக தான் சொல்றீங்களோ அப்படிதான் என்டிகே வர்சஸ் டிவிகேன்னு ஆகுது.
அது வேஸ்ட். இல்ல இல்ல அது அது
என்டிகேவை தாண்டி தான் நீங்க அடுத்து போக முடியும், அல்லது உங்களை தாண்டி தான் என்டிகே அடுத்து போக முடியும்.
ஏங்க நாங்க மலைங்க, அவங்க மடுங்க. யாரை யாரோடங்க ஒப்பிடுறீங்க?
யாரு என்டிகே மடு, டிவிகே மலையா?
ஆமா உண்மைதான். களத்துல 2026ஓட களத்துல நீங்க பார்க்க தானே போறீங்க.
சார், மரங்களின் மாநாடு பார்த்தீங்களா? அதுல சீமான் வந்து நகைச்சுவையா எப்படி பேசினாரு, அணில்களை வச்சு எப்படி பேசினார் பார்த்தீங்களா?
அதாவது அவர் நகைச்சுவை பண்றாராமா எங்களை அணில் குஞ்சுகள் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கூட தான் சொல்றாரு, 28 கிலோ ஆமை சாப்பிட்டேன், ஆமை ஓட்டில் நான் பயணித்தேன். அப்போ நாங்கள் வந்து அவர் ஆமை குஞ்சுன்னு நாங்கள் சொன்னால் சரியா இருக்குமா? எங்களை விமர்சிப்பதற்கு அவங்களுக்கு கருத்து, கொள்கை, கோட்பாடு, உண்மை, நேர்மை இல்லாதனால நகைச்சுவை பண்ணுற நகைச்சுவை பண்ணுறன்ற அவங்களுடைய முகத்திரையை அவங்களே கிழித்து கொள்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன், நாள் ஒன்று இருக்குது, 1000 பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி தாவேக்கால இணையிறாங்க, திமுகல இணையிறாங்க, அதிமுகல ஏன் இணையணும்? அவர் அரசியல் மயப்படுத்தியிருந்தா, அவங்க கொள்கை கோட்பாடு சித்தாந்தம் தெளிவாக இருந்தா ஏன் பல்லாயிரக்கணக்கான பேர் நாம் தமிழர் விட்டு வெளியேறினார்கள்ன்ற ஒரு கேள்வியை கேளுங்க. ஏன் வெளியேறணும்? நம்ம தல அஜித்குமார்
அவரு கூட தான் கூட்டம் கூடும்.
அவரை பற்றி எவ்வளோ விமர்சிச்சிருக்காரு தெரியுமா? அவரு அவ்வளோ அநாகரிகமாக விமர்சிச்சிருக்காரு. அவங்களுடைய ரசிகர்களை நாயின்லாம் சொன்னவர். அப்படி விமர்சிச்சவர் ஓட்டிற்காக இன்று அஜித் ரசிகர்களை அவர் பயன்படுத்துறார். அஜித் ரசிகர்கள் மிக தெளிவாக இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் ஓட்டு போடணும், அண்ணன் விஜய் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கணும்னு ஒவ்வொரு மாநாட்டிலையும் பேனர் வைக்கிறாங்க.
தவெக ஐ மீன் விஜய் ரசிகர்கள் பதிலுக்கு விமர்சிச்சிருக்காங்கல்ல, அஜித் ரசிகர்களையோ ஒரு அஜித்தையோ, அஜித் ரசிகர்கள் அதே மாதிரி விஜயையும் விஜய் ரசிகர்களையும்.
அரசியல் களத்துல தளபதியினுடைய ரசிகர்களும் தல அவர்களுடைய ரசிகர்களும் அண்ணன் தம்பிகளாக சகோதரன் என்ற உணர்வோடு இணைய ஆரம்பித்து விட்டார்கள். ஒவ்வொரு மாநாட்டிலையும் பேனர் வைக்கிறாங்க. தல ரசிகன் தளபதியின் தோழன், தளபதியின் தொண்டன் அப்படின்னு ரசிகர் வைக்கிறார் அப்படின்னு கட் அவுட் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்காக களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பல அஜித்குமார் ரசிகர்கள் பல பேர் கட்சியில இணைந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கின்ற பொழுது அவர் வந்து அப்படி 2 பேரும் உடைச்சு விடுறாராமா. அது எப்படி முடியும்? எல்லாவற்றையும் நாங்கள் எதிர்கொள்வதற்கு சந்திப்பதற்கு நாங்கள் தயாராகத்தானே இருக்கிறோம்.
ஆனா தயாரா இருக்கீங்க சார். நம்ம இப்போ நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன், அதிமுகவையே உங்களால தாண்ட முடியுமா அப்படின்னு. ஏன்னா திமுகவை பண்ணணும்னா அப்புறம் ரெண்டாவது இடத்துல இருக்கிற அதிமுக 66 எம்எல்ஏ ஓட்டிருக்காங்க, அப்போ அவங்கள தாண்டணும்.
ஏன் தாண்ட முடியாது பிரதர்? தாண்டிட்டேன் நாங்க தாண்டிட்டோம் நாங்க.
ரைட். ஆனா இப்போ சீமானோட விமர்சனங்களையும் கடக்க வேண்டியதா இருக்கும்ல.
அவரை நாங்கள் பொருட்படுத்தவே இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம். அவர் தானே கத்திட்டு கிடக்குறாரு, நாங்கள் என்னங்க பேசிட்டு இருக்கோம்?
பேசுனா அவங்க பதிலுக்கு இன்னும் வீரியமா போவாங்கன்றனால நீங்க அமைதியா இருக்கீங்களோ? இந்த அமைதி சீமானை பார்த்தால் அது என்டிகேவை பார்த்து ஒரு அச்சமோ?
அவங்கள பார்த்து பயப்படலாம் வேண்டியது கிடையாது. அவங்கள பார்த்து நாங்கள் சிரிக்கிறோம், நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சமூக வலைதளத்தில் ஏங்க நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீதிமன்றம் வந்து ஏற்கனவே அவருக்கு வந்து கெடு விதிச்சிருக்கு, மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கு. யாரிடம் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும், இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும். அந்த வேலையை முதல்ல அவர் பார்க்க சொல்லுங்க.
அரசியல் இதுக்குள்ள வந்துருவோங்க.
அரசியல் தாங்க, அரசியல் தானே அது, அது அரசியல் தானேங்க. நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கு, அது அரசியல் தானே. அதை முதல்ல பண்ண சொல்லுங்க ஃபர்ஸ்ட். முதல்ல அந்த பஞ்சாயத்தை முடிக்க சொல்லுங்க. அதன் பிறகு தமிழக வெற்றி கழகம் பக்கம் வரலாம்.
நன்றி சார், உங்களுடைய நீங்கள் பகிர்ந்து மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from 399 only with 27 outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.